என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த All Tamil channel மூலமாக சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன, iOS ten point three அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். டென் பாயிண்ட் த்ரீ அது வந்து இன்றைக்கி மார்னிங் தான் ஆஃபீஸில் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. நிறைய பேர் இன்னும் அதை அப்டேட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்டேட் பண்ணால் அதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லிக்கிறது தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஃபைண்ட் my iPhone ஆப்பில் வந்து ஏர்பாட்ஸ் ஃபைண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி தனியாக அவங்களே ஒரு இன்பில்டான ஒரு ஃபியூச்சரை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்மளுடைய ஏர்பாட் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து டென் மீட்டர்ஸ்க்குள்ள தான் ஒர்க் ஆகும். அதுக்கு மேலே இருந்தால் இது ஒர்க் ஆகாது. அந்த ஏர்பாட்ஸ் வந்து நம்ம மியூசிக் பண்ண வைக்கலாம். சிங்கிள் ஏர்பாட்ஸ் தொலைஞ்சாலும் நம்மளால் வந்து சிங்கிள் சைடை மட்டும் you use பண்ணி வாய்ஸ் எடுக்க வைக்க முடியும். இல்லைன்னா டபுள் ரெண்டு ஏர்பாட்ஸுமே நம்மளால் சவுண்ட் வைக்க முடியும். Stop please. ஆனால் வந்து என்னால் இந்த அப்ளிகேஷனுடைய ஃபியூச்சர் ஏர்பாட்ஸ் கண்டுபிடிக்கிற ஃபியூச்சர் உங்களுக்கு காட்ட முடியல. காரணம் என்ன, என்கிட்ட ஏர்பாட்ஸில் இருந்தால் நான் ஃபைண்ட் my application உங்களுக்கு காட்டிடுவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரியோடைய அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் வந்திருக்கு. சிரியால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்காக கார் ரைடு வந்து புக் பண்ண முடியும், மூவிஸ் புக் பண்ண முடியும், கிரிக்கெட் ஸ்கோர் நீங்கள் வாய்ஸில் கேட்டாலுமே அதுக்கு பதில் சொல்லும். இந்த மாதிரி நிறையா சிரிக்கு வந்து அட்வான்ஸ் ஃபியூச்சர்லாம் விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டச்சை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேமரா ஃபீச்சர் வந்து அவங்க எந்த இதுவுமே ஜாயின் பண்ணவே இல்லை, எக்ஸ்ட்ரா குறைக்கவும் இல்லை. ஸோ வந்து எப்பவும் போல தான் உங்களுக்கு டென் பாயிண்ட் டூக்கும் ten point three camera features எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். முதல்ல நீங்கள் வந்து ஆப்பிள் மூவியெல்லாம் புக் பண்ணியிருந்தீங்கன்னா, ஆனால் நீங்கள் என்ன ஒரு மொபைல் புக் பண்ணியிருந்தா அந்த மொபைலில் மட்டும்தான் இப்போ வந்து உங்களால் வீடியோ பார்த்துக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் ஒரு மொபைல் புக் பண்ணியிருந்தாலும் அதை வீடியோவே நீங்கள் வந்து இப்போ ஒரு அஞ்சாறு மொபைலில் வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அது ஃபியூச்சர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிள் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கிற ஆப்பிள் ஐடியோடைய யூனிக் சேஞ்சும் ஆயிருக்கு, ஐக்கான்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து அதாவது ஸ்டேட்டஸ் பாரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இதுக்கு மேலே எல்லா அப்ளிகேஷனுடைய ஓப்பனிங் க்ளோசிங் டைமும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு அப்ளிகேஷனில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அது என்னென்னா மேப்ஸ். இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஒரு லொக்கேஷன் பார்க்குறீங்கன்னா அதனுடைய வெதர் ரிப்போர்ட் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு வந்து த்ரீ டி டச் இருக்கிற மொபைலில் இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறப்போ
இதுதான் செட்டிங்ஸில் இருக்கிற ஆப்பிள் ஐடியுடைய நியூ லுக்கு. பார்த்தி இதில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூவான டேப் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் ஐடியோட எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஒரே டேப்பில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேப்ஸில் பார்க்க வேண்டியது என்ன இருக்குதுன்னா, மேப்ஸில் இப்போ வந்து இந்த லொக்கேஷனுடைய வெதர் ரிப்போர்ட் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எப்படின்னா த்ரீ டி டச் இருக்கிற மொபைலில் நல்லா அழுத்துனீங்கன்னா my location இதெல்லாம் வரும். இதுக்கப்புறம் இங்கேயே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் டிகிரின்னு சொல்லியிருக்கும். அந்த டுவெண்ட்டி எயிட் டிகிரி அழுத்திங்கன்னா அந்த லொக்கேஷனுடைய சான்ஸ் ஆஃப் ரெய்னிங், பல்லடம், என்னென்ன டீட்டெயில்ஸ், எவ்வளோ எந்தெந்த டைமில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்துச்சு எல்லாத்தையுமே நீங்கள் இதில் தெரிஞ்சிக்க முடியும். இது ஒரு நியூ ஃபீச்சர் அவங்க விட்ருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காம நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எடுத்து போடுறேன். உங்களுக்கு ஐஃபோனை பற்றி என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்களுக்கு போடுறேன். மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.